அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
Hi sir, hi madam, வாங்க மேடம்.
ஹாய்.
சொல்லுங்கள் மேடம், என்ன மாதிரி ஜுவல் பார்க்கலான் இருக்கீங்க?
சோக்கர் தான் பார்க்கலான்ட்டு இருக்கோம். Choker with earrings and rings இருக்குங்களா?
ஆ, நிறைய நியூ வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு மேடம். வாங்க மேடம், காட்டுறோம்.
ஆ ஓகே. என்ன ரேஞ்ச்லேருந்து இருக்குது சோக்கர் ஸ்டார்டிங்?
மேம், இப்போல்லாம் நிறைய பேர் சோக்கர் மாடல் தான் மேம் லைக் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மெலிசாக ஏதாச்சும் பார்ட்டி வியர்ஸ் இந்த மாதிரி போடுறதுக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க மேடம். அதனால் ரெண்டு பவுண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது மேடம். அதிலேருந்து உங்களுக்கு எந்த ரேஞ்சில் பார்க்கணும்?
எங்களுக்கு சோக்கர் வித் இயரிங்ஸ் ரெண்டும் சேர்த்தியே ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுனில் இருக்க மாதிரி காட்டுங்க. கண்டிப்பாக அஞ்சு பவுனுக்கு மேலே காட்டுங்க.
ஆ ஷியோர் மேடம், வாங்க.
ம், மாமா உங்களுக்கு ஓகே தானே சோக்கர் மாடல்? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் ஐஷு வந்து ரொம்ப பெருசாலாம் கிராண்டாலாம் நகையெல்லாம் போடுவது லைக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரினா ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு சாரீ கட்டினாங்கன்னா போட்டுப்பாங்க, அழகாக இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி பார்க்குறேன். உங்களுக்கு ஓகேவா?
ஆமா அனு, அவ ரொம்ப அதிகமா கிராண்டாலாம் போட மாட்டா. நீ எப்படி பார்க்குமோ அதே மாதிரி பாரு, சரியா? ஆனா நல்லா நீட்டா இருக்கணும்.
ம் ஓகேங்க. ம், அது நல்லா இருக்காங்க. இலை இலையா ஏதோ ஒரு மாடல் வந்த மாதிரி இருக்கே.
அனு, அது ரொம்ப சிம்பிளா இருக்குடி, கொஞ்சமாச்சும் கிராண்டா பாரு.
ம் ஓகே. இல்லைனா ஸ்டோன் வச்ச மாதிரி எடுக்கலாமா? ஏன்னா எப்படியும் ஐஷு கிட்ட ஸ்டோன் வச்ச மாதிரி எதுவுமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இதுவரையும் அவங்க அந்த மாதிரி போட்டு நான் பார்த்ததில்ல. ஸ்டோன் வச்ச மாதிரி எடுத்து கொடுப்போமா?
ஓகே தான், பட் ஆனா ஸ்டோன் வச்சுனா அது நம்ம ரீசேல் வேல்யூ அப்ப அதுக்கு வேல்யூ இல்லைன்னு சொல்லுவாங்களே.
என்னங்க நீங்கள் ஐஷு நீங்கள் எடுத்து கொடுக்குறத ரீசேல் பண்ணுவாங்களா என்ன? சான்ஸே இல்லை. அவங்க எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்கள் எடுத்து கொடுக்குற நகையை மட்டும் பொக்கிஷமாக தான் வச்சுப்பாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ஸ்டோன் வச்சதே எடுத்து கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஸ்டோன் வச்சது. அதனால தான் சொல்கிறேன்.
ம் சரி ஓகே அனு, எடு பார்க்கலாம். மேல இருந்து செகண்ட் ரோல தேர்ட் ஒன் இருக்கு பாருங்களேன், அது எடுங்க. எனக்கு அது பார்த்த உடனே பிடிச்சிருச்சு அனு, சூப்பரா இருக்குல்ல?
ஆமாங்க, எனக்குமே அது பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அதை எடுத்து காமிங்க சிஸ்டர்.
ஆ ஓகே மேடம், பாருங்க மேடம்.
வாவ், சூப்பராக இருக்குங்க. இதே எடுத்துக்கலாமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா அனு, சூப்பரா இருக்கு, எனக்குமே பிடிச்சிருக்கு. பிரியாக்கு மட்டும் ஒரு போட்டோ எடுத்து அனுப்பு, அவங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நம்ம இதே எடுத்துடலாம்.
எஸ்கியூஸ் மீ, இது நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாமா?
சாரி மேடம், ஃபோட்டோ எடுக்கலாம் அலௌட் இல்லை. நீங்கன்னா வீடியோ காலில் வேணால் காட்டுங்களேன்.
ஓகே, இதுவுமே நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஓகே, நாங்கள் அப்படியே காட்டிக்கிறோம்.
ஆ ஓகே மேடம்.
இது எத்தனை பவுன் வருது?
மேடம், இது டோட்டலாக சிக்ஸ் பவுன் வரும் மேடம். ஏன்னா சோக்கர் மட்டுமே அஞ்சு பவுன் வருது. ரெண்டு இயரிங்ஸ் வந்து ஆஃப் ஆஃப் பவுனு, அதனால மொத்தம் ஆறு பவுன் வரும் மேடம்.
ஓ அப்படிங்களா? Okay okay.
என்னாச்சு அனு, பிரியா கிட்ட பேசிட்டியா?
ஆ பிரியாவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்காங்க. ஸோ இதே எடுத்துக்க சொல்லி சந்தோஷ் அண்ணாவும் சொன்னார். அதனால தான் இதே எடுத்துக்கலாமா?
ஓகே ஓகே, இதே பேக் பண்ணிடுங்க.
ஆ ஓகே சார். வேறு ஏதாச்சும் பார்க்குறீங்களா சார்?
இல்லை இல்லைம்மா, வேறெல்லாம் எதுவும் இல்லை. இது மட்டும் பேக் பண்ணிவிடுங்க, நாங்கள் வந்து பே பண்ணிடுறோம்.
ஆ ஓகே மேடம்.
சிஸ்டர், அங்க டாப் ரோல செகண்டா ஒரு ஜுவல் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து காட்டுங்களேன். அது எத்தனை பவுன் வருது?
சார் ஒரு நிமிஷம் சார், நான் பார்த்தே சொல்கிறேன்.
ஆ ஓகேம்மா.
யாருக்குங்க? எதுக்கு இப்போ அதை பார்த்துட்டு இருக்கீங்க?
அது ரொம்ப அழகா இருக்குல்ல அனு. ஒரு நிமிஷம் இருடி, பார்க்க கூட கூடாதா?
பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்க பாருங்க.
சார் இது மொத்தமே ரெண்டு பவுன் வருது சார்.
ஓ அப்படிங்களா, என்கிட்ட கொடுங்களேன். வாவ் அனு சூப்பரா இருக்குடி, இது நீ எடுத்துக்கிறியா?
என்னது நானா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா.
ஏய் அது பாருடி அனு, எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. இந்த மாதிரிலாம் உன்கிட்ட இல்லல்ல அனு, அதான் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அனு. உனக்கு போட்டா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் போட்டீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? உன்னே ஒன்று எடுத்துக்கோ. ஏன்
என்ன மாமா விளையாடுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ரெண்டு பவுனுங்க, சும்மாலாம் இல்லை. வேண்டான்னா சொல்கிறேன்ல, வேண்டாங்க.
இவ ஒருத்தி சொன்னா கேட்க மாட்டேல்ல, எப்ப பார்த்தாலும் எது வாங்கி கொடுக்குறனாலும் வேண்டாம் வேண்டானே சொல்லு. ஏதாச்சும் ஒரு மனுஷன் ஆசையா வாங்கி கொடுக்க விடுறியாடி? முதல்ல வேணுமா வாங்கிக்கோன்னு சொன்னாவே போதும், முதல்லயே வேண்டான்னு சொல்லிட வேண்டியது. எனக்கு அது பிடிச்சிருக்கு, நீ அதை எடுத்துக்கிற, அவ்வளவுதான். சிஸ்டர் இதையும் சேர்த்து பேக் பண்ணிடுங்க.
ஏங்க விளையாடாதீங்க. நம்ம ஆயுஷுக்கு தானே நகை எடுக்கிறதா வந்தோம். வீட்டில் நம்ம யார்கிட்டையும் எதையும் இதை பற்றி சொல்லவே இல்லை. நம்ம இதையும் வாங்கிட்டு போனால் வீட்டில் யாராச்சும் எதாவது நினைப்பாங்கல்ல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சொன்னால் கேளுங்க. அதுவே ஆறு பவுனு, இது ரெண்டு பவுனு, செலவு அதிகமாகிடுங்க. நகை விலை வேற ஏறிட்டே இருக்கு. ஏன் மாமா அப்படி பண்ணுறீங்க?
லூசா அனு நீ, அது ஆறு பவுன் என்ன நாமளாவா மொத்தம் ஸ்பெண்ட் பண்றோம்? சந்தோஷ் மூணு பவுனுக்கு அமௌண்ட் தர போறான், நாம மூணு பவுன் போட போறோம், அவ்வளவுதானடி. இது ரொம்ப அழகா இருக்கானு, நீ சொன்னா கேட்கவே மாட்ட. ஏண்டி உனக்கு ஒரு ரெண்டு பவுன் கூட நான் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு நினைச்சிட்டியா? எனக்கு அந்த அளவு கூடவா வக்கில்லன்னு நினைச்சிட்டு இருக்கேன்?
என்ன மாமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? சரி இப்போ என்ன, நான் அதை எடுத்துக்கணும் அவ்வளோதானே? சிஸ்டர் அதையும் சேர்த்தே பேக் பண்ணிடுங்க.
ம் அது ஏண்டி இப்படியெல்லாம் சொன்னாதான் எடுத்துப்பியா? ஒரு மனுஷன் பொறுமையா ஆசையா சொல்றப்பயே எடுத்துக்கிறது இல்ல, ஏதாச்சும் வார்த்தை விட்டா மட்டும்தான் எடுத்துக்கிறது இல்ல?
ம் ம்
நான் சும்மா தாண்டி செல்லம் சொன்னேன், இப்ப பாரு நீ ஏன் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டல, அது தாண்டி எனக்கு வேணும்.
ஆனால் சரியான ஆளு தாங்க நீங்கள். எப்படி பேசினா இவ ஒத்துப்பான்னு தெரிஞ்சு வச்சுட்டு அது மாதிரியே பேசி பேசி பண்ணுறீங்க இல்ல?
வேற என்னம்மா பண்றது? உன்கிட்ட எல்லாம் பொறுமையா சொன்னா மேடம் கேக்குறீங்களா? இல்லையே. இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் சொன்னா மட்டும்தான் மேடம் உணர்ச்சி வசப்பட்டு ஓகே சொல்றீங்க. அதனாலதான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
சார் வேறு ஏதாச்சும் பார்க்குறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ முதல்ல அதை பேக் பண்ணு.
Okay madam.
செல்லம் அந்த பிரேஸ்லெட் பாருடி, சூப்பரா இருக்குல்ல?
ம் நகை கடையில் நிற்கிறீங்கங்க, அதனால் எல்லா நகையுமே பார்த்தா ஆசையாக தான் இருக்கும், அழகாக தான் இருக்கும். உங்களை முதல்ல இங்கே நிற்க வைக்கக்கூடாது போலயே. பொண்ணுங்க தான் நகை கடைக்கு வந்தால் அது இதுன்னு எதாவது எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கீங்கங்க. எது பார்த்தாலும் இது நல்லா இருக்குது, இது எடுத்துக்கோ அது எடுத்துக்கோன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. முதல்ல உங்களை இந்த இடத்துல இருந்து கிளப்பணும் போல. கிளம்புங்க கிளம்புங்க, போய் பில் பே பண்ணிட்டு கிளம்பலாம். பிரியா, டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? குழந்தை நல்லா இருக்கா? ஆ குழந்தை நல்லா இருக்காங்க அத்தை, ஹார்ட் பீட்டெல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. எந்த பிரச்சனையும் இல்லையாம்மா. ம் அப்படியாம்மா, சந்தோஷம்மா. கேட்கவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
பிரியா இந்தாம்மா இந்த மாதுளம்பழம் ஜூஸை குடி. என்னக்கா இப்போ தானக்கா வந்தோம், அதுக்குள்ளே ஜூஸ் போட்டு கொண்டு வந்து தரீங்க? ம் மேடம்க்கு தான் உடம்புல ரத்தமே இல்லையாமே, நீ என்கிட்ட சொல்லாம விட்டா சந்தோஷ் என்கிட்ட சொல்லாம இருப்பான்னு நினைக்கிறியா? அவன்கிட்ட நான் எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்டு எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டேன். உனக்கு ரத்தம் கண்டிப்பாக ஏறியே ஆகணும்னு டாக்டர் சொன்னாங்களாமே. இனிமே மாதுளம்பழம் ஜூஸ் டெய்லி உனக்கு கொடுப்பேன், நல்லா குடிச்சு ரத்தத்தை ஏற்றிக்கிற. ம் சோ அவர் உங்ககிட்ட சொல்லிட்டாரா? உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னேங்க்கா. அது எப்படி நீ என்கிட்ட சொல்ல வேணான்னு நினைப்பம்மா? இந்தா குடி. ம் சரிங்கக்கா. பார்த்துட்டே இருக்காத, குடிமா. அக்கா இப்போ தானே வந்தோம், இது ஃபுல்லாக நான் தானே குடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறேன்க்கா ப்ளீஸ். <laughs> சரி சரி, நீ பொறுமையாக குடி, ஒன்றும் அவசரம் இல்லை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணு.
அடடே, எல்லாரும் ஹாலில் தான் இருக்கீங்களா? <laughs> வாங்க அனு, என்னப்பா நகையெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா? சூப்பராக இருந்துச்சு அனு. உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு தான் பிரியா நான் வீடியோ காலே பண்ணேன். எப்படியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே, I am very happy. <laughs> சரி சரி இருங்க, எடுத்து காட்டுறேன், எல்லாரும் பாருங்க. ம் சூப்பராக இருக்கானு. நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குப்பா. நான் வீடியோ காலில் பார்க்குறப்ப கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி தெரிஞ்சது, கிளியராக எனக்கு தெரியல. ஆனாலுமே எனக்கு அந்த மாடலே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சேன். ஆனால் வீடியோ காலில் பார்க்குறத விட நேரில் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ஐஷு போட்டானா ரொம்ப அழகாக இருக்கும். <laughs> ஆமாம் பிரியா, எனக்குமே இது பிடிச்சிருந்தது. ஆனால் இதை நான் ஃபஸ்ட்டு பார்க்கவே இல்லை. ஆனால் அவர் தான் பிரியா கரெக்டாக இது சூப்பராக இருக்கும் ஐஷுக்கு, இது பாரு உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டார். அவர் தான் செலெக்ஷனே சொல்ல போனா. ம் பாரு, எங்கள் அர்ஜுன் அண்ணா இவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணுவாரா? தெரிஞ்சிருந்தா எனக்கும் ஒரு செயினை வாங்கிட்டு வர சொல்லியிருப்பனே. இதில் என்ன இருக்குது, அடுத்த டைம் ஷாப்பிங் போகிறப்ப அர்ஜுன் அண்ணாவை தான் கூட்டிகிட்டு போகிறோம். அவரை வச்சு தான் நம்ம நகையே எடுக்கிறோம் நெக்ஸ்ட் டைம். ஓகே? <laughs> இதுக்கு என்ன பிரியா, எடுத்துட்டா போச்சு. அப்புறம் இன்னொன்று, ம் எனக்கு தெரியும் தெரியும், எடுங்க எடுங்க, நான் அதுதான் பார்க்க ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பிரியா என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி? <laughs> அர்ஜுன் அண்ணா எடுக்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட கேட்டாருப்பா, சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அனுக்கு ஒன்று எடுக்கிறதா இருக்கேன், உனக்கு வேணும்னா சொல்லுடா, பிரியாக்கு நான் எடுத்துகிட்டு வரேன், நீயே கூட செலக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு நான் கேட்டேன். நீங்கள் ஏதோ ரெஸ்ட் ரூம் போயிருந்தீங்களாமே, அந்த டைம் எனக்கு கால் பண்ணி கேட்டார். நான் தான் அனு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு எப்பயுமே நகை மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலுமே எனக்கு நேரில் பார்த்து நானே செலக்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எடுங்க எடுங்க, நான் உங்களுக்கு தான் பார்க்க ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு இதே இவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக அர்ஜுன் அண்ணா தான் அதையும் செலக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ எடுங்க எடுங்க. அனு, அர்ஜுன் உனக்கும் எடுத்து கொடுத்தானா? அது அக்கா நான் வேண்டான்னு தான்க்கா சொன்னேன், எத்தனையோ முறை சொன்னேன், அவரு தான் கேட்காம கம்பல் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாருக்கா.
எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா? அனு ரொம்ப ரொம்ப அழகா இருக்குடா. இவ்வளோ அழகா செலக்ட் பண்ணியிருக்கான், சூப்பராக இருக்கா அனு. உனக்கு போட்டால் ரொம்ப அம்சமாக இருக்கும்டா, நல்லா இருக்கு. ஆமா அனு, ரொம்பவே அழகா இருக்கு. அதுவும் சும்மா ஏதாச்சும் பார்ட்டி வியர்ஸ்க்கு அப்புறம் ஏதாச்சும் ரிசப்ஷனுக்குலாம் போகிறப்ப இது மட்டும் நீங்கள் போட்டுட்டு போனாவே எவ்வளோ கிராண்டாக நல்லா இருக்கும் தெரியுமா? இது எத்தனை பவுன்ப்பா? ரெண்டு பவுன் தான் பிரியா. என்னது, இயரிங்ஸும் சேர்த்தியே ரெண்டு பவுன் தானா? ஆமாம் பிரியா, இது நியூ மாடலில் வந்திருக்காமா. எல்லாருமே இப்போ லைட் வெயிட்டில் தான் லைக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்களாம். நல்லா இருக்கா? ம், சூப்பராக இருக்கு. போதும். ஏய், என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? நேற்று என்னன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை செலவை என் பையனுக்கு வச்சிருக்க. இன்னைக்கு என்னன்னா கல்யாண பொண்ணுக்கு தானடி நகை எடுக்கணும்னு போனீங்க, அவளுக்கு மட்டும் எடுத்துட்டு வர வேண்டியது தானே. அதை விட்டுட்டு உனக்கு ரெண்டு பவுனுக்கு வேற கேட்குதோ? அத்தை, நான் எதுவுமே வேண்டாம் தான் அத்தை சொன்னேன். திடீர்னு அவராதான். போதும்டி அம்மா, போதும். எது கேட்டாலும் சும்மா அது இதுன்னு சாக்கு சொல்லு. எதையாச்சும் ஒன்னாச்சும் நீ பண்ணன்னு ஒத்துக்கிறியாடி? ஒத்துக்கவே மாட்டியே. ம், இதெல்லாம் ஒரு பொம்பளை தாண்டி கடைக்கு போனால் அது பார்க்க நல்லா இருக்கு, இது பார்க்க நல்லா இருக்குன்னு எல்லாத்தையும் வாங்கணும்னு நினைப்பா. அதே மாதிரி தான் இதை பார்த்தோன்னே உனக்கு பிடிச்சிருக்கும். உன் புருஷன்கிட்ட திரும்ப திரும்ப அதை அதை காமிச்சு காமிச்சு எதாவது பேசிட்டே இருந்திருப்ப. அவன் இவ ஆசைப்படுறாளாட்டிருக்கு அப்படின்னு வாங்கி கொடுத்துட்டு இருப்பான். அதானடி எனக்கு தெரியாதா உன்னை பற்றி? உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நீ என்னனாலும் பண்றவ தானடி. அத்தை, என்ன அத்தை இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அவ தான் சொல்றாள், அவ கேட்கலன்னு. ஏன் அத்தை அர்ஜுன் வாங்கி தரக்கூடாதா என்ன? அர்ஜுன் தானே இவ புருஷன், இவன் தான் வாங்கி தரணும். என்ன லக்ஷ்மி, வர வர இவ கூட சேர்ந்துக்கிட்டு நான் எது பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து என்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ம், இவ தான் டீ போய் அதை காமிச்சு எனக்கு இதை வேணும் வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருப்பா. இல்லைனா அது என் பையன் இவ்வளோ செலவு பண்ணி இவளுக்கு வாங்கி கொடுப்பானா?
அம்மா,
டேய் என்னடா?
இப்ப எதுக்கு நீங்க அனு கிட்ட கத்திட்டு இருக்கீங்க? அவளுக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன், அவளா கேட்கல. அவ ஏன் பொண்டாட்டிமா, அவளுக்கு என்னன்னாலும் வாங்கி கொடுக்குற உரிமை எனக்கு இருக்கு. இதெல்லாம் நீங்க எதுக்கு கேள்வி கேக்குறீங்க?
ஏய் என்னடா உனக்கு குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்க? நானும் கொஞ்ச நாளாவே பார்த்துட்டு தான்டா இருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் வந்து கத்திக்கிட்டே இருக்க. ஏன் உன் பொண்டாட்டி வந்து உன்கிட்ட சொல்லி கொடுக்குறாளோ உங்க அம்மா கிட்ட போய் இப்படிலாம் பேசுங்கன்னு?
சீ, போதும் நிறுத்துங்கம்மா. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவளையே திட்டிக்கிட்டே இருக்கீங்க. அவ வந்து இதுவரை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்க பேசினது கூட சொன்னது கிடையாது. எல்லாத்தையும் நானா தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு அவளை திட்டுறீங்க? அவளுக்கு வாங்கி கொடுக்குற உரிமை எனக்கு இருக்கு. என் பொண்டாட்டிக்கு இது நல்லா இருக்கும்னு நான் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன், அவ போட்டுப்பா. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பொண்டாட்டிக்கு பொண்டாட்டிக்குன்னு எல்லாம் பார்த்து பார்த்து செய்றியேடா. எனக்கு என்னைக்காச்சும் எதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பியாடா நீ?
ஏன் நான் உங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வந்து கொடுத்தது இல்லையா என்ன? உங்களுக்கு கூட தான் நான் வேலைக்கு போன புதுசுலயே ரெண்டு பவுன்ல வளையல் வாங்கி கொடுத்தேன். இந்த முறை நான் இதுக்கு போயிட்டு வந்தப்ப பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஏன் உங்களுக்குலாம் நான் செய்யறப்ப உங்களுக்கு நல்லா இருக்கு, அதே என் பொண்டாட்டிக்கு நான் செய்யணும்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்காமா? எனக்கு எல்லாருக்குமே செய்ய தெரியும். எல்லாருக்கும் எப்பப்ப என்னென்ன வேணுமோ அப்பப்ப நான் எல்லாருக்கும் எல்லாத்தையுமே செய்வேன். என் கடமையில இருந்து நான் என்னைக்கும் பின்னாடி வரவே மாட்டேன். அதை நீங்க சொல்லி கொடுக்காதீங்க.
ம், பாருடா, அம்மாக்கு பெத்த அம்மாக்கு செஞ்சது கூட கணக்கா உங்களுக்கு இதை நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறல. சீ.
இங்க பாருங்கம்மா, நானா உங்களுக்கு சொல்லி காட்டவே இல்லை, நீங்களா தான் சண்டையில கேட்டீங்க. நான் உங்களுக்கு எதுவுமே செய்யலன்னு நீங்க சொல்றப்ப நான் உங்களுக்கு செஞ்சதை சொன்னேன், அவ்வளவுதானே தவிர உங்களுக்கு செஞ்சதையோ உங்களுக்கு வாங்கி கொடுத்ததையோ எதையும் நான் சொல்லி காட்டல.
டேய், இந்த குடும்பத்தை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா? நீ உன் பொண்டாட்டிக்கு மட்டும் அப்பா அப்பா எதை எதையோ வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கியே, உங்கள் அண்ணனுங்களும் தான் இருக்காங்க. என்னைக்காச்சும் அவங்க பொண்டாட்டிங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் வாங்கி கொடுத்துருப்பாங்களாடா? ம், இது வரையும் ஒரு குண்டு மணிக்கு கூட உங்கள் அண்ணிங்கெல்லாம் ஆசைப்பட்டதே கிடையாது. புருஷனுங்களாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் வாங்கிப்பாளுங்க. ம், அப்படி குடும்பத்தை வந்து பார்த்து பார்த்து நடத்திட்டு இருக்காளுங்க. ஆனால் உன் பொண்டாட்டி இருக்கா பார்த்தியா, எல்லாம் வேற ஒன்றும் இல்லடா. ரெண்டு பேரும் படிச்ச திமிரு, அவ வேலைக்கு போறா இல்லையா, அதான் ம் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கா. என்ன பண்றது, இந்த குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு பைசா செலவு பண்ணணும்னா மட்டும் உங்களுக்கெல்லாம் வலிக்கும். அத்தை சும்மா இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஏன் அத்தை உங்கள் பையன்லாம் எங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்ததே இல்லையா? ம், என் புருஷனும் எனக்கு எவ்வளவோ வாங்கி கொடுத்துருக்காரு அத்தை, அது உங்களுக்கும் நல்லா தெரியும். என் புருஷன் வாங்கி கொடுத்ததுல பாதி கூட இன்னும் அர்ஜுன் அனுக்கு வாங்கி கொடுக்கல. ம், அதெல்லாம் தெரியும் தானே அத்தை உங்களுக்கு? தெரிஞ்சும் எதுக்கு இப்போ அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க? இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அத்தை. அப்பப்போ அர்ஜுனும் அனுவும் இந்த குடும்பத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்கள என்னைக்கும் நீங்கள் குறை சொல்லாதீங்க.
ம் கேட்டுக்கிட்டீங்களாமா? அண்ணி என்ன சொன்னாங்கன்னு காதுல விழுந்துச்சா இல்லையா உங்களுக்கு? அண்ணாவும் அவங்க பொண்டாட்டிக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ம் எல்லா புருஷனும் எல்லா பொண்டாட்டிக்கும் வாங்கி கொடுக்கதாமா செய்வாங்க. ஏன் அப்பா கூட தான் உங்களுக்கு எவ்வளவோ வாங்கி கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் ம் எங்ககிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? இல்ல அதெல்லாம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுமா? இங்க பாருங்கம்மா, அனுக்கு நான் எது வாங்கி கொடுக்குறேனோ அதுல யாரும் தலையிடக்கூடாது, அவ்வளவுதான். என் பொண்டாட்டியவ, அவளுக்கு என்ன வேணுமோ என்ன வேணாமோ அதை நான் செய்வேன். எனக்கு தெரியுமா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ம் அண்ணனுங்க அண்ணிங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் நீங்க அதை ஒரு குறையா சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டீங்க. ஏன்னா அண்ணிங்க எல்லாரையும் ம், நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க அண்ணனுங்களுக்கு. ஆனா அணுவை நானா தேடிக்கிட்டேன், நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை. அதனால தானே அவளை எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டிட்டே இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. இவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி போறாளேமா, இந்த பொண்ணையே உங்க உங்களால பாத்துக்க முடியலையே, என்னம்மா பண்ணுவீங்க? இப்படி எப்ப பார்த்தாலும் வெறுப்பே கொட்டிட்டு இருக்கீங்களே, எப்பதான் நீங்க திருந்துவீங்க? இவ இருக்கா பாருங்க பைத்தியக்காரி, இதுக்கெல்லாம் உட்காந்து அழுதுட்டு இருப்பா, ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. எதையும் ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ணிடினா அதை பண்ண மாட்டா. இவ ஒரு நாள் உங்களை எதிர்த்து பேசினானா அப்ப தெரியுமா உங்களுக்கு? இவ நீங்க எவ்வளவு பேசினாலும் உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கால, அதனாலதான் நீங்களும் அவளை திட்டி திட்டி பழகிட்டீங்க. இவ எதிர்த்து உங்களை பேச ஆரம்பிச்சானா அப்ப தெரியும் உங்களுக்கு.
பேசுவாடா பேசுவா. ஏன் இப்போ மட்டும் உன் பொண்டாட்டி ஊமை கொட்டா மாதிரி ஏன் நிற்கிறான்னு தெரியுமா? ம், நீயும் நானும் சண்டை போடணும். ம், அவளுக்காக நீ பறிஞ்சிட்டு வந்து பேசுற தெரியுமா? அதனால மட்டும்தான் இப்படி அமைதியாக இருக்காளே தவிர ஒன்றும் நல்லவளாம் கிடையாதுடா. அத்தை என்னத்த இப்படிலாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் நடுவில் பேசினா அத்தை.
ஏய் வாயை மூடுறி. அனு, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நீ வாயை திறந்தன வையேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் தானே அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ வாயை மூடிட்டு அமைதியா நில்லு.
அர்ஜுன் பொறுமையா பேசுப்பா, அவ்வளோதான், இப்போதான் பிரச்சனை முடிஞ்சதே. அனு ரூம்க்கு கூட்டிட்டு போ.
இல்ல நீ எனக்கு பேசணும். நானும் ரொம்ப நாளா எதையும் பேசக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு அமைதியா தான் அண்ணி இருக்கேன், என்னால முடியல.
அர்ஜுன் சொன்னா கேளுப்பா, வீட்டில் கல்யாணம் வேற வச்சிருக்கோம், வீட்டில் ரிலேஷன்லாம் இருக்காங்க, உனக்கு தெரியும்ல அர்ஜுன்.
அதனால மட்டும்தான் அண்ணி எதுவுமே பேசாம எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சிருக்கேன்.
நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கறேன் அண்ணி, எனக்கு கல்யாணம் ஆகி இப்பயோட நாலு மாசம் ஆக போதா அண்ணி. என்னைக்காச்சும் ஒரே ஒரு நாள் அவங்க இவகிட்ட பாசமா நடந்திருப்பாங்களா? இவ எத்தனை நாள் அழுதுட்டே இருக்கான்னு தெரியுமா அண்ணி? எனக்கே தெரியாம எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு இருந்திருக்கா. அது எனக்கே இப்பதான் அண்ணி தெரிய வந்துச்சு. இதெல்லாம் கேட்கறப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? நான் உயிருக்கு உயிரா காதலிச்ச பொண்ணு அண்ணி. இவளுக்கு நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே வாக்கு கொடுத்தேன், எந்த விஷயத்திலையும் உன்னை நான் அழ வைக்க மாட்டேன், எல்லா விஷயத்திலையும் உன் கூட துணையா இருப்பேன்னு சொன்ன அண்ணி. ஆனா இப்ப வரையும் நான் அப்படி இல்லவே இல்லை அண்ணி. இத்தனை மாசம் அவ அழுதுட்டே தான் அண்ணி இருந்திருக்கா. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவளை காயப்படுத்திருக்காங்க. கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே இவளை காயப்படுத்திருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும்ல அண்ணி.
அர்ஜுன், அது
ம் சரி அண்ணி, பழசெல்லாம் நீங்க எதுவும் பேச வேணாம்னு சொல்றீங்க. அதனால இப்ப அதை பத்தி நான் எதுவுமே பேசல. அதுவும் முக்கியமா என் ஃப்ரெண்டோட கல்யாணம் நடக்க போகுது அண்ணி. அவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். இந்த வீட்டுல யார் முன்னாடி என் அம்மா அவமானப்படக்கூடாதுன்ற ஒரே ரீசனுக்காக தான் இவ்வளோ நாளும் அண்ணி எல்லா விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்சும் பொறுத்து பொறுத்து போனேன். இவ தான் என்கிட்ட ஒரு விஷயம் கூட நீங்க வீட்டுல யார்கிட்டயும் போய் கேட்க கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பா. இவளால மட்டும்தான் இவ்வளவு நாளா நான் யார்கிட்டயும் எதுவுமே கேட்காம இருந்தேன் அண்ணி. ஆனா இப்ப ஏன் முன்னாடியே இவ்வளவு திட்டுறாங்களே அண்ணி, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேசியிருப்பாங்க.
எனக்கு எல்லாம் புரியுது அர்ஜுன். ஆனால் இப்போ எதுவும் சே- பேச வேண்டாம்ப்பா. இப்போ நீ கோவத்தில் என்னென்னமோ வார்த்தையை விட்டுட்டு இருக்க அர்ஜுன். அது கோவத்தில் விடுற வார்த்தையை அள்ள முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. விடு அர்ஜுன், அவங்க பெரியவங்க அப்படி பேசுகிறாங்கன்றதுக்காக நீயும் அந்த மாதிரி பேசணும்னு அவசியம் இல்லைப்பா. நீ பொறுமையா இரு.
ம், இப்ப என்ன அண்ணி, இதை பத்தி நான் எதுவும் பேசக்கூடாது, இதை நார்மலா விட்டுட்டு போகணும், அவ்வளவுதானே? சரி அண்ணி, நீங்க சொன்னா நான் கண்டிப்பா கேட்பேன் அண்ணி. உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து மட்டும்தான் இப்ப நான் உள்ள போறேன். அனு வா உள்ள போலாம்.
ஏங்க அது
அனு, இப்ப மட்டும் நீ உள்ள வரலன்னு எனக்கு இருக்க கோபத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கா கிளம்பி என் கூட உள்ள வந்துரு.
அனு, என்ன அனு, கிளம்பி போமா. அக்கா அது
நீலா எத்தனை முறை பட்டாலும் திருந்த மாட்டேன், சொன்னாலும் கேட்க மாட்டேன். வாடி.
மாமா
வான்னு சொன்னேன்.
பாத்தியா பாத்தியா லட்சுமி, என் பையனை எப்படி மாத்தி வச்சிருக்கான்னு பாத்தியா? எவ்வளவு வார்த்தை அவன் என்னை பார்த்து பேசிட்டு போனான்னு பாத்தியா? அத்தை, நீங்க பேசினது தான் அத்தை ரொம்ப தப்பு. உங்களுக்கு தெரியுமா அத்தை, உங்க பசங்க யாரும் பொண்ணு பொண்டாட்டிங்களுக்கு எதுவுமே வாங்கி தரலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ எங்க புருஷங்க செஞ்சுட்டு தான் அத்தை இருக்காங்க. அது உங்களுக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரங்க கல்யாணம் ஆன புதுசுலலாம் எங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கல அத்தை. அப்போ நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? மருமகளுங்களை வெளியே கூட்டிகிட்டு போடா, வே- அவளுக்கு பிடிச்சது என்ன ஏதுன்னு பார்த்து காசெல்லாம் கணக்கு பார்க்காம வாங்கி கொடுறா, நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணும் பொண்டாட்டிங்களுக்கு நீங்களே சொல்லியிருக்கீங்க அத்தை, மறந்துடாதீங்க. ஆனால் எங்கள் விஷயத்தில் எப்படி இருந்தீங்க அத்தை? ஆனால் அணுவை உங்களுக்கு பிடிக்காதுன்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கெடுத்தாலும் அவளை கஷ்டப்படுத்துறீங்க அத்தை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. ம் பிரியா சொல்லுங்கக்கா. சந்தோஷ் உள்ள ரூமில் இருக்கான்லம்மா, நீ போ, உள்ளே போய் ஜூஸ் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு. இதை எதையும் நினச்சிட்டு வருத்தப்படாத பிரியா, எல்லாம் சரியாயிடும் சரியா? இதை எதையும் யோசிச்சு யோசிச்சு மனசை கஷ்டப்படுத்திக்காத. உள்ளே இருக்க குழந்தைக்கு சேஃப் இல்லை. ம் குழந்தை நல்லபடியாக இருக்கணும்ல, இதை பற்றிலாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதம்மா, போ. ஆ சரிங்கக்கா.
வாங்க சித்தி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டீங்களா? குட்டி பாப்பா எப்படி இருக்கு சித்தி? நல்லா இருக்காளா? <laughs> உன்னோட குட்டி பாப்பா ரொம்ப சேஃபாகவும் நல்லாவும் இருக்காடா செல்லம். நீ ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஆ ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன் சித்தி. சரி, அப்புறம் நாளைக்கு சாட்டர்டே சண்டே லீவ் தானே, அப்புறம் ஏன் இங்கே இருக்க? நீ போய் சரண்யா கூடயும் சந்தியா கூடயும் விளையாடலாம்ல, இங்கே போர் அடிக்கும் தானே, நீ போடா போயிட்டு வா. <laughs> அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல சித்தி, நான் நாளைக்கு உங்கள் கூடவே வரேன். <laughs> சரிடா.
என்ன கையல், வர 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 சித்தப்பாவையே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படிதானே? சித்தி வந்ததுல இருந்து சித்தி கூடயே இருக்கீங்க.
<laughs> என்ன சித்தப்பா நீங்கள் அப்படிலாம் இல்லை, சும்மாதான்.
ம் சரிடா, நான் சும்மா தான் சொன்னேன். ஸ்கூல்லாம் எப்படி போச்சு? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டாங்களா? எல்லாரும் நல்லா பழகுறாங்களா? பழைய ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்களா இல்ல நியூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்களா?
ம் ஸ்கூல்லாம் சூப்பராக இருக்குது சித்தப்பா. நியூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. கொஞ்சம் பேர் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேறு ஸ்கூல் போயிட்டாங்களாம் சித்தப்பா. மற்றவங்களாம் இங்கே தான் இருக்காங்க. நியூ ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்களே.
ம் சரிடா.
பிரியா, அம்மாடி பிரியா, எப்படிம்மா இருக்க? டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? அக்கா நீங்கள் என்கிட்டயா பேசுகிறீங்க? ஆமாம்மா பிரியா, உன்கிட்ட தான் பேசுகிறேன். டாக்டர்கிட்ட இன்னைக்கு செக்கப்புக்கு போனீங்களே, என்னம்மா சொன்னாங்க? குழந்தை நல்லா இருக்காம்மா? ம் சந்தோஷ், என்னங்க ஆச்சு இவங்களுக்கு? திடீர்னு இப்படி வந்து கேட்குறாங்க, எனக்கே செம்ம ஷாக்காக இருக்குது. இவங்க இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்மக்கிட்ட பேசவே மாட்டாங்களே, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா மூஞ்ச தூக்கி வச்சுட்டே இருப்பாங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு இவங்களுக்கு?
அதுதான் பிரியா நானும் யோசிக்கிறேன், எங்க அண்ணி ஒருவேளை திருந்திட்டாங்களோ?
ம் உங்கள் அண்ணி உடனே திருந்துறதாவது? எந்த ஒரு சம்பவமே நடக்கலையே, அப்புறம் எப்படிங்க திருந்துவாங்க?
அதானே. ம் சரி சரி பேசு, என்னதான் பண்றாங்கன்னு பாத்துருவோம்.
என்னம்மா பிரியா, நான் கேட்டுட்டே இருக்கேன், எதுவுமே சொல்ல மாட்டேன்றியே. அக்கா ஆ செக்கப் போயிட்டு வந்துட்டோம்க்கா, குழந்தை நல்லா இருக்குக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. அப்படியா, சரிம்மா. இந்தாம்மா சத்து மாவு போட்டு பால் கலக்கியிருக்கேன், குடிக்கிறியா? உனக்கு தாம்மா கலந்து கொண்டு வந்தேன். ம் அக்கா எனக்கா போட்டு கொண்டு வந்திருக்கீங்க? ஆமாம்மா பிரியா, உனக்கு தான், இந்தாம்மா குடி. ம் அப்படியாக்கா? அக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கட்டுமா? இப்போதான்க்கா லக்ஷ்மி அக்கா மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க, அதை குடிச்சிட்டு வரதுக்குள்ளே ஒரு மாதிரி ஃபுல்லாக இருக்குக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் குடிக்கிறேன், வச்சிருங்கக்கா. அட ஜூஸ் குடித்தா அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சத்து மாவு போட்டு கலந்து கொண்டு வந்திருக்கேன், இது வெது வெதுந்தாம்மா சூடு இருக்குது, குடிக்கிற சூடு தான் இருக்குது, இப்பயே குடிச்சிரு, இது சூடு பண்ணி குடித்தாலாம் நல்லாவாமா இருக்கும். அக்கா அது ஏம்மா பிரியா, நான்லாம் கொடுத்தா குடிக்க மாட்டியோ? ம் சே சே என்னக்கா இப்படிலாம் சொல்கிறீங்க? கொடுங்கக்கா குடிக்கிறேன். ம் குடிம்மா. ஆ சரிங்கக்கா.